பாலுக்கு எப்ப வேணாலும் வேலை கிடைக்கும், ஆனா ஒரு நல்ல பொண்ணு கிடைக்காது. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சிடணும். சுமித்ரா, நடந்ததெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நம்ம யாரு மேல அதிக பிரியம் காட்டுறோமோ அவங்க மேலதான் அதிக கோபம் காட்டுவோம். நீ சட்டையை கொடுத்தப்ப வேண்டான்னு தூக்கி எறிஞ்சவன் இப்ப அதே சட்டையை நெஞ்சு மேல அணைச்சிட்டு படுத்திருக்கான். போய் பாரு.
நான் போனதுக்கு அப்புறம் ஷர்ட்டை கட்டி பிடிச்சு தூங்குற அளவுக்கு என் மேல பிரியம் இருக்குல்ல. என்னையே நான் ஷர்ட் கொடுக்கும்போது கோவப்படுற மாதிரி நடிக்கணும். உங்களுக்கு அவ்வளவு ஆசை இருந்தா என்னையே கட்டி பிடிச்சிருக்கலாம்ல. நீங்க அடிச்சது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிளீஸ், நான் சொல்ற கொஞ்சம் நம்பு. உன்னோட ஆசைகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் தகுந்தவன் நான் இல்லை. கல்யாணத்தன்னைக்கு ஒரு பொண்ணு கழுத்துல ஏற மஞ்ச கயிறு தாலி கயிறா நிலைக்கிறதும் தாம்பு கயிறா மாறுறதும் அதை கட்டவனோட யோகிதை பொறுத்தது. எனக்கு அந்த யோகிதை இல்லை. என்னை மறந்துரு.
அப்புறம்
நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த வேலையிலும் இல்லை, சுயமா சம்பாதிக்கிறவனும் இல்லை, உனக்கு எந்த விதத்திலையும் நான் தகுதியானவனும் இல்லை. இனியும் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. பூக்கிற எல்லா பூவும் பூஜைக்கு போகணும்னு தான் ஆசைப்படுது. ஆனா அது பூஜைக்கு போறதும் புதக்குழிக்கு போறதும் அந்த பூவோட ஆசைப்படி நடக்கிறது இல்ல. அது மாதிரிதான் வாழ்க்கையும். நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை விளையாட்டு இல்ல. தயவு செஞ்சு என்னை மறந்துரு.
அற்புதமான நடிப்பு, அருமையான வசனம். நாளைக்கு காலையில நான் கொடுத்த ஷர்ட்டை நீங்க போட்டு வரீங்க, ஓகே?
நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் ஜாயின் பண்ணதே பாலுவோட ஃபிகரை ஃபீட் பண்ணதான்.
டேய் செயினை குடுறா.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறமா பார்க்கலாம்டி.
என்ன தகராறீங்க
சார்? ஒரு பொண்ணு கழுத்துல இருந்து செயின் அறுத்துட்டு ஓடி வந்தான் சார். நான் பிடிக்கலாம் என்ன ஓடி போயிருப்பான் சார்.
இல்ல சார், நான் திருடல, இவன் தான் திருடிட்டு ஓடி வந்தான்.
ஏய், யார பாத்திர திருடன்ற? நீ திருடிட்டு ஏமால போறியா? சார், இவன் தான் திருடன்.
பாலு, என்னாச்சு பாலு? என்ன நடந்தது?
செயின் இவன் திருடிட்டு பழைய ஏமால போடுறான் சுமித்ரா.
ஏண்டா பட்ட பகல்ல செயினை திருட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அடிக்கிறியா?
யோ, யார பார்த்து திருடன்னு சொல்ற? இவர் யார் தெரியுமா? ஒரு பெரிய ஆபீஸ்ல கௌரவமான வேலையில இருக்காரு. இவர் எதுக்காக செயினை திருடணும்?
யார் இவனா? கேவலம் ஒரு பொண்ணு கழுத்துல செயினை திருடிட்டு ஓடி வந்தவன் இவன் பெரிய கம்பெனில வேலை செய்யறானா?
ஏண்டா சில்லறை வேணும்னு போய் சொல்லி என் பேரை யூஸ் பண்ணி சைக்கிள் திருடிட்டு போனானே. நீ சிட்டிக்குள்ள எங்கேயாவது என்கிட்ட மாட்டுவேன்னு தேடிட்டே இருந்தேன்டா நானு.
அட ஊரறிஞ்ச திருடனா இருப்பான் போல இருக்கு. அவன் பாக்கெட்டை செக் பண்ணி பாருங்க, இன்னும் என்னென்ன திருடி இருக்கான்னு பாப்போம்.
நான் சொல்லல, இவன் தான் திருடிட்டு வந்தான்னு. இப்போ அதை நம்புங்க சார்.
இல்ல, நான் எடுக்கல, என்ன நம்புங்க சார். இந்த செயின் எப்படி என் பாக்கெட்ல வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ஏண்டா போலீஸ்காரங்கிட்டே திருநாச்சே நீ?
உண்மையை சொல்லுங்க, நீங்க திருடுனீங்களா?
சைக்கிளை திருடினது உண்மைதான், ஆனா செயினை நான் திருடல. என்ன நம்பு சுமித்ரா.
என்னைக்கு ஒரு திருடன் எல்லாத்தையும் தானே திருடினதா ஒத்துக்கிட்டு இருக்கான். கேவலம் ஒரு சைக்கிள் திருடனேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? இவ்வளவு கேவலமானவன் கூட பழகுறதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
என்ன மேன், என்ன இங்க கலாட்டா?
பழைய கேடு சார், இவன் செயினை திருட்டு ஓடி இருக்கான், பப்ளிக் பிடிச்சிட்டாங்க.
கான்ஸ்டபிள் 504 அந்த லாக்கப் ஓபன் பண்ணு.
பாலு வா.
யாரு யார் வேணும் உங்களுக்கு?
சுமித்ரா பார்க்கணும்.
சுமி,
சுமித்ரா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. முதல்ல வெளியே போ.
உன்னை பார்த்து உண்மையை சொல்லான்னு தான் வந்தேன்.
இங்க பார், எப்ப நீ ஒரு திருடன் தெரிஞ்சதோ அன்னைக்கே மனசுல உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன். என் முகத்தை முடிக்க உனக்கு வெக்கமா இல்ல? தயவு செஞ்சு வெளியே போ.
இல்ல சுமித்ரா.
என் முன்னாடி நிக்காத, வெளியே போ.
சுமித்ரா, ஆசைப்பட்டு தொடச்சு வைக்கிறதுக்கும் ஆத்திரப்பட்டு தூக்கி எறியறதுக்கும் காதலுங்கிறது இப்ப நீ உடச்சியே அது மாதிரி பொம்மை இல்லை. என்னை புரிஞ்சிக்காம என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்ட. வெறுக்க ஆரம்பிச்சதாலே என்னை புரிஞ்சிக்காம போற.
உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறனால தான் சொல்றேன், என் முன்னாடி நிக்காத, வெளியே போ.
சுமி, ரிலாக்ஸ்டா. வாங்க வாங்க பிரதர். லவ்வா? அதான் மனசுல இருந்தே உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன் வெளியே போடான்னு சொல்றல்ல, அப்புறம் ஏன் பண்ணிக்கிற? போப்பா போ. ஆமா, மத்த விஷயங்கள்லாம் எப்படி முடிச்சிட்டியா? புரியல, முடிச்சிட்டியான்னு கேக்குறேன். என்ன இன்னும் முடிக்கலையா?
என்னடா சொன்ன?
மகேஷ், என்ன
போ சொல்லுவேன், போ சொல்லுவேன், கொலை பண்ணிடுவேன், கொலை பண்ணிடுவேன்.
என்ன ஆச்சு?
என்ன சொல்றான் தெரியுமா அவன்?
என்ன சொன்னா?
அத சொல்றதுக்கு வாய் கூசுது. முடிஞ்ச அளவுக்கு நான் அவளை அனுபவிச்சுட்டேன். இனிமே அவ கழுத்துல எவன் தாலி கட்டா எனக்கு என்னன்னு கேட்கலாம். என்னடா என்னடா
நிறுத்து. நீ திருடன் தெரிஞ்சதை என்னை கெட்டு போனவன் சொல்றியே. இவ்வளவு கேவலமானவன் கூட பழகணும்னு நினைச்சு அணுவணுவா செத்துட்டு இருக்கேன்.
என்னடா முறைக்கிற? போடா.
பாட்டி, பாட்டிமா நல்லா இருக்கியா?
வெளியே போ, வெளியே போடா.
பாட்டிமா எனக்கு லீவு கிடைச்சதும் டெல்லியில இருந்து நேரா உங்களை பார்க்க தான் வந்தேன். எங்க அப்பாவை கூட பார்க்க போல.
அப்ப குழந்தைய கிள்ளி விட்டா மகன் தொட்டிலாட்ட வந்திருக்கான்.
பாட்டி, எந்த உரிமையில நீ மகேஷ கை நீட்டி அடிச்ச? சொந்தம் தானே, சொந்தம் என்னைக்கு விட்டு போகாது பாட்டி. யாரு நல்லவன் நினைச்சு எத்தனை நாள் பழகி என் எதிர்காலமே அவன் தான் நினைச்சேனோ, அவன் ஒரு திருடன் பாட்டி, திருட. அவன் திருடன் வெளியில தெரிஞ்சதோ என்னை கெட்டு போனவன் சொல்றான் பாட்டி.
ஆமா பாட்டி, நம்ம சுமித்ராவை கெடுத்துட்டதா அவன் சொல்றான் பாட்டி.
இல்ல, அவ அப்படிப்பட்டவ இல்ல. யாரோ உன்னை ஏமாத்திருக்காங்க.
யாரும் என்ன ஏமாத்தல. ஒரு பொம்பளையோட செயினை திருடினதுக்காக போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணத என் ரெண்டு கண்ணாலேயும் பார்த்தேன். போலீஸ்காரனை ஏமாத்தி சைக்கிளை திருடினது நான் தானே ஓத்துக்கிட்டது. என் ரெண்டு காதாலையும் கேட்டேன்.
இல்ல, அவன் திருடி இருக்க மாட்டான். யாரோ உன் மனச மாத்தி இருக்காங்க. அவசரப்பட்டு முடிவு பண்ணி வீணா உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத.
இத பார், நீ வாழ்ந்து முடிச்சவ, நான் வாழ போறவ. எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும்.
யோ நித்யா, என்னயா இந்த அடிக்கிற? நீ தான் பணத்தை கொடுத்து அந்த 3 பேரையும் செம்தியா அடி, நான் வந்து உன்னை அடிக்கிற மாதிரி அடிச்சு காப்பாத்துறேன்னு சொன்னேன். சும்மா நச்சா போதுன்னு சொல்லிட்டு மெய்யாலுமே அடிக்கிறியா? இந்தாயா வந்து விட்டு.
பாட்டி, இவங்க சொல்ற நம்பாதீங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதுவுமே செய்யல. என்ன நம்புங்க பாட்டி, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
நல்லவனை போல இருப்பான், பரம சண்டாளங்கிறத நிரூபிச்சிட்டியடா பாவி. உன் நிழல் பட்டா கூட பாவம். என் மூஞ்சிலே முழிக்காத, போடா வெளிய. மகேஷ், மகேஷ்.
மகேஷ், மகேஷ் வாங்க.